எப்படி இருந்துச்சு இந்த மாநாட்டுக்கு நீங்க வரும்?
சிறப்பா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
யார் கூப்பிட்டு வந்தாங்களா மாநாட்டு?
எங்க அப்பா.
அப்பா தான் கூப்பிட்டு வந்தாங்களா?
என்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாநாடு பார்த்தே கிடையாது. நான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை இந்த மாதிரி எனக்கு 5 லட்சம் பக்கமா வந்திருப்பாங்க எனக்கு தோணுது.
இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு
எதனால பாப்பா உங்க குழந்தைய அழைச்சிட்டு வரணும்னு நினைச்சீங்க?
இல்லை, எங்க பாப்பாவுக்கும் இந்த திராவிட கொள்கைகளை வந்து அவங்க கூட ஓட்டணும், குடும்பம் வந்து நான் குடும்பம் வந்து பார்த்துட்டு தான் போனாங்க.
எங்க குடும்பத்தோட
ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு முடியும் கிடைக்காது.
இப்போ பிற கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, தண்ணி பற்றாக்குறை அது இங்கே பரவாயில்ல, எல்லா வசதியும் மக்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
நிறையவே பிடிக்கும். உதயநிதி மூவிஸ்லாம் நிறைய பார்ப்பேன், பிடிக்கும்.
பாப்பீங்களா? நீங்களும் திமுக தான் போ.
ஆ.
எனக்கு முடியல. திருநெல்வேலி மாநாடு பார்த்துருக்கேன், அப்பெல்லாம் சின்ன பிள்ளை. ஆனா இப்ப என்னால முடியல. என்னடா அப்படி கண்ணில் தண்ணி வந்துடும் போல அப்படி இருக்கு. சான்ஸே இல்லை. அது பயங்கரமா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
கலைஞர் இல்லைன்னா தமிழ்நாடுன்ற ஒரு சமூகமே இருந்திருக்காது. நாமெல்லாம் மனுஷனாவே இருந்திருக்க மாட்டோம். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறறதுக்கு ஒரு தொடக்க புள்ளி தான் இந்த மாநாடு.
உதயநிதி ஸ்டாலினும் மு.க.ஸ்டாலினும் வரலாறு படைப்பாங்க தமிழனுக்காக.
மிகப்பெரிய அருமையான கூட்டம். இந்த மாதிரி மாநாடு என்னோட வயசு 41 வயசு. நான் நல்ல மாநாடு போகிறேன் 2007. அது கூட மேல மிக சிறப்பாக உதய அண்ணன் பண்ணிக்கிறார் அருமையாக.
இந்த கூட்டத்தை கண்டு அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் அஞ்சும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த அதுல எந்த துளி அவங்க போட்ட மாநாடு மதுரை லைக்கோ அங்க போய் நாங்க புளிச்சோறு போடல.
இன்னைக்கு ஒவ்வொரு தொண்டருக்கும் ஒவ்வொரு biryani, chicken mutton biryani, chicken பொரியல், பிரெட் அல்வா, ஒவ்வொரு இளைஞரும் வந்து சாப்பிட்டு போனாங்க.
என்னென்ன சாப்பாடு என்ன இன்னைக்கு?
அவங்க பேர் நம்பிக்கையே கொட்டலை.
இனிமேல் பட்டு திமுக காரன் கூட இந்த மாதிரி ஒரு மாநாட்டை நடத்த முடியாது. இந்த திராவிட இயக்கத்தை வந்து இனிமேல் பட்டு தமிழ்நாட்டிலிருந்து யாருமே அழிக்க முடியாது.
நெல்லையில நான் போயிருக்கேன், நெல்லை மாநாடு 2007ல. அதை விட இது சிறப்பா இருக்கு.
ஆனா சிறப்பான கவனிப்பு, சிறப்பான அமைப்பு, சிறப்பான வரவேற்பு. இதை பார்த்தா திரும்ப இன்னொரு மாநாடு நடத்துவாங்களான்னு எதிர்பார்த்து இருக்கிறோம் நாங்கெல்லாம். பல பல பேரணியை பார்த்திருக்கோம், பல மாநாட்டை பார்த்திருக்கோம்.
இதனுடைய சிறப்பா என்ன நினைக்கிறீங்க?
ஆனா அதை விட இது வந்து ஒரு படி மேல எங்களுக்கெல்லாம் சிறப்பா செஞ்சு கொடுத்து எங்களை வழிநடத்தி போறாருன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் கலைஞர் அவர்கள் பேசும்போது உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்களேன். இல்ல அவருடைய ஸ்பீச்.
உடன்பிறப்பேங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கே நான் ரொம்ப அடிமையாயிருவேன்.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா சேலம் மாவட்டத்துல பெத்தநாயக்கன் பாளையத்துல தான் இருக்கோம். இங்கதான் திமுகவுடைய இளைஞரணி மாநாடு, இரண்டாவது இளைஞரணி மாநாடு வந்து இங்க நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து மாநாடு முடிஞ்சு எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்காங்க. இந்த மாநாடு எந்த அளவுக்கு திமுக தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு, அவங்களுக்கு திமுகவை ஏன் பிடிக்குது, கலைஞர் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ற விஷயங்களை நாம அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. சொல்லுங்க.
வணக்கம், நான் ஸ்ரீ ஹாசினி. நான் இந்த வயசுல இது வரைக்கும் பார்த்ததில்ல. இங்க நிறையா இது பார்த்தேன். நாங்க ஆமாங்க, சிறப்பா இருந்துச்சு.
எந்த அளவுக்கு கூட்டத்தை எங்கேயும் பார்த்தது இல்லை நீங்க. எப்படி இருந்துச்சு இந்த மாநாட்டுக்கு நீங்க வரும்?
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
யார் கூப்பிட்டு வந்தாங்களா மாநாட்டு?
எங்க அப்பா
அப்பா தான் கூப்பிட்டு வந்தாங்களா? உங்களுக்கு திமுக எதனால பிடிக்கும்? அப்பா இருக்கிறதுனால பிடிக்குமா இல்ல உங்களுக்கு வந்து பர்சனலாவே பிடிக்குமா கட்சி?
பர்சனாவே பிடிக்கும். எங்க அப்பா இருக்கிறதுனாலும் பிடிக்கும்.
உங்களுக்கு நீங்க கலைஞர் அவர்கள் எல்லாம் பாத்திருக்கீங்களா?
இல்லை, நான் பார்த்ததில்ல.
இப்ப இவங்க உதயநிதி, அவங்க ஸ்டாலின், இவங்க எல்லாம் பாத்திருக்கீங்க, அவங்களெல்லாம் பிடிக்குமா?
ஆ ஆ ஆ பிடிக்கும்.
இன்னைக்கு மாநாட்டுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன விஷயத்த சொல்றீங்க?
இங்க வந்து ஜாலியா என்ஜாய்மெண்ட் பண்ணது, இங்க வந்து இங்க இப்படி பண்றதை பார்த்தது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவங்க பேசுனதெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
என்ன அரசியல் பேசுறாங்களா உங்களுக்கு புரிஞ்சுதா? இன்னைக்கு யாருடைய பேச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு?
எல்லாரும் சொல்லுவேன் சொன்னா.
Okay okay.
Thank you.
ஆனா நீங்க என்ன?
வணக்கம், நான் வந்து சேலம் மாவட்டம், சேலம் கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு நிலைய மாவட்ட துணை அமைப்பாளர் இருக்கிறேன். நான் வந்து இந்த மாநாடு நடந்தது எங்களுக்கு சேலத்தில் நடத்துக்கு கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு எனக்கு. திராவிட கொள்கையை ஒரு பாசிச பாஜகவை ஏற்று பண்றதுக்கு ஒரு பெரிய உத்தியோகமாக இருக்குது. எங்களுடைய இளைஞர்களை வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கிறதுக்கும் இந்த திராவிட கொள்கையை வந்து பரப்புறதுக்கும் இந்த மாதிரி மாநாடு வந்து எங்களுக்கு பேர் உதவியாக இருக்குது. இது வந்து மிகப்பெரிய எனக்கு என்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாநாடு பார்த்தே கிடையாது நான். இந்த மாதிரி விட கூட்டத்தை இந்த மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு 5 லட்சம் பக்கமாக வந்திருப்பாங்க எனக்கு தோணுது.
இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த மாதிரி மிகப்பெரிய கூட்டம், நல்லா சாப்பாடு விருந்து நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே எப்படி இருக்கும் மாநாடுனா கூட்டமாக இருக்குமா, எப்படி சப்ளை பண்ணுவாங்க பயந்துட்டு இருந்தாங்க. எல்லாமே அரேஞ்ச் பண்றாங்க.
இவ்வளவு பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்றது எப்படி பாக்குறீங்க?
எங்களும் ஃப்ரீயாக இருக்க கிடந்துச்சு. எல்லாமே லைனாக நின்று எல்லாம் கூட கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நல்லா சூப்பர்.
நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சைவமா?
நாங்கள் பிரியாணி நான்வெஜ் சாப்பிட்டோம். நாங்கள் எல்லாமே நான்வெஜ் சாப்பிட்டோம். நாங்கள் ஒரு பஸ்ஸில் ஒரு 80 பேர் வந்துருந்தோம். நாங்கள் எங்கள் இதில் இருந்து நாங்கள் எல்லாமே ஒன்றா இருந்து சாப்பிட்டுட்டோம். நாங்கள்
எதனால பாப்பா உங்க குழந்தைய அழைச்சிட்டு வரணும்னு நினைச்சீங்க?
இல்லை, எங்கள் பாப்பாவுக்கும் இந்த திராவிட கொள்கையில் வந்து அவங்க கூட ஓட்டணும். அந்த குடும்ப கட்சி, அது இல்லாமல் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா கிளை செயலர் இருந்தார். எங்கள் தாத்தாவிலேருந்து எல்லாமே DMK தான் இருக்கிறோம். நாங்கள் நானும் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறோம். நாங்கள் அதனால எங்கள் பையன் எங்கள் பாப்பா எல்லாமே திராவிட கொள்கை பிடிக்கும், அதுக்காக கூட்டு வந்தேன். நேற்றே வந்து ட்ரோன்லாம் நேற்று பார்க்க கூட்டு வந்தேன் நான்.
ஓ சூப்பர்.
எங்கள் மிஸ்ஸஸ்லாம் வந்திருந்தாங்க. எல்லாமே எங்கள் வீட்டில் குடும்பம் வந்தோம்.
குடும்பத்தோட.
நான் குடும்பம் வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு முடி கிடைக்காது. அப்படி மாதிரி எப்போ நடத்த போறாங்க என்ன பண்றதை விட அதை தான் பாப்பா சொல்லி கூட்டு வந்தோம் நாங்கள்.
இந்த மாநாடு ஒரு திமுக காரரா உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுக்குது?
இல்லை, இப்போ வர 40மே வர நாடாளுமன்ற தேர்தலில் இது ஒரு பெரிய உத்தியோகத்தை கொடுக்குது எங்களுக்கு. ஒரு பெரிய ஒரு எழுச்சி நடக்கும். இது எங்களுக்கு ஒரு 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 உத்தியோகமா இருக்கும் எங்களுக்கு. உழைப்புகிறதுக்கு இந்த மாதிரி இதை பத்தி இந்த கொள்கையை பத்தி சொல்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு பேருதவியா இருக்கும் இந்த மாநாடு. இதை பத்தி நாங்க வெளியில போய் மக்கள்கிட்ட நாங்க பேசுவோம். இந்த மாதிரிலாம் பேசினாங்க. இந்த மாதிரி திராவிட கொள்கைனா என்ன, நம்ம எப்படி இருந்தோம், ஆதியிலிருந்து எப்படி இருந்தோம், நம்ம திராவிட கொள்கை வந்து எப்படி நம்மளை காப்பாத்துனுச்சு, நம்ம எப்படி நம்ம மனிதனா நம்ம வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு எப்படி பாடுபட்டுச்சுன்னு அவங்க மக்கள்கிட்ட சொல்றதுக்கு இது பேர் உதவியா இருக்குது.
கண்டிப்பா.
Thank you, thank you, thank you, thank you.
நன்றி நன்றி.
Salem மாவட்டம் நாங்கள் அப்பா காலத்துலேருந்து 40 ஆண்டு காலமாக அங்கே திமுகவில் அங்கே இருக்கிறோம். இங்கே இந்த திமுக இந்த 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 கூட்டம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ பிற கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, தண்ணி பற்றாக்குறை அது இங்கே பரவாயில்ல, எல்லா வசதியும் மக்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. பேச எல்லா பேச்சாளரும் நல்லா பேசுகிறாங்க.
இன்னைக்கு உங்களுக்கு மாநாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
திறமையாக ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குது. வர நாடாளுமன்ற தேர்தலுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்குது, இருக்கும்.
இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க.
மக்கள்கிட்ட நாங்கள் இதை எடுத்து சொல்லி ஓட்டு கேட்கறது எங்களுக்கு சௌகரியம்.
உங்க பேரு ஊருன்னு?
ஜானகிராமன், வேடுகுத்தம்பட்டி.
Okay, thank you. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவகுரு, பெத்தநாயக்கம்பாளையம்.
பெத்தநாயக்கன் பாளையம்.
பெத்தநாயக்கம்பாளையம் ஃபேமிலியோட வந்திருக்கோம், குடும்பத்தோட வந்திருக்கோம்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க போல, குடும்பத்தோட வந்திருக்கீங்க. நீ அப்ப உங்க குடும்பமே திமுக தானா?
என் குடும்பமே திமுக தான்.
ஓகே. எதனால என்ன திமுக உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும்?
எங்க பரம்பரை திமுக.
கலைஞர் அப்படின்னா உங்களுக்கு என்ன நினைவு கூறும்? அவருக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
அவருடைய கவிதை
கவிதை ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கலைஞர் அவர்கள் இல்லாத உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்குது?
வருத்தம்
வருத்தம் தான். உங்க ஊர்ல இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு ஊர் இருக்கும்போது பெத்தநாயக்கன் பாளையத்துல இவ்வளவு பெரிய மாநாட்டை போட்டிருக்காங்க. இந்த மாநாடு உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு பிரம்மாண்டமான மாநாடா இருக்கு, எப்படி இருக்கு உங்களுக்கு?
உலக லெவலில் பேர் போனது,
அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு.
இன்னைக்கு மாநாட்டுல சிறப்பா நீங்க கவனிச்ச விஷயத்துல இது சிறப்பா இருந்துச்சுன்னா எதுன்னு சொல்லுவீங்க?
அந்த ஸ்டோன்
ட்ரோன்ல மேல ஹெலிகாப்டர்ல
அவங்களுடைய பேச்சு,
யாருடைய பேச்சு ரொம்ப பிடிச்சது?
எங்க உதயநிதியோட பேச்சு.
எல்லாருமே. சரிம்மா, நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு மாநாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
உங்களுக்கு திமுக பிடிக்குமா? உங்களுக்கு கலைஞர் அவர்களை தெரியுமா? கலைஞரை பார்த்துருக்கீங்களா?
ஆ,
அவருக்கு பிறகு இப்போ ஸ்டாலின், உதயநிதி இவங்க எல்லாம் இருக்காங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
நிறையவே பிடிக்கும். உதயநிதி மூவிஸ்லாம் நிறைய பார்ப்பேன், பிடிக்கும்.
பாப்பீங்களா? நீங்களும் திமுக தான். இப்போ இன்னைக்கு மாநாடு எப்படி இருந்துச்சு?
ஆ
வந்த கூட்டம் எல்லாம் பார்த்திருப்பீங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் எல்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆ, இவ்வளோ பெரிய கூட்டம் பார்த்ததில்ல, ஆனா இன்னைக்கு நிறைய கூட்டம் பார்த்திருக்கோம்.
எப்படி இன்னைக்கு பாத்திருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த கூட்டத்தை எல்லாம் பாக்குறப்போ?
நல்லா பிரம்மாண்டமா நல்லா சூப்பரா இருக்கு.
பிரம்மாண்டமா இருக்கா? ஹாப்பியா இருக்கா? Okay, thank
என் பேர் செல்வகுமார், தஞ்சை வடக்கு மாவட்டம் திராவிட மருதூர் பேரூர் கழகம் அமைப்பாளராக இருக்கேன். நான் 2012லேருந்து அமைப்பாளராக இருக்கேன்.
இன்னைக்கு
அப்புறம் வந்து எனக்கு தளபதி வந்து இன்டர்வியூ எடுத்து அந்த நாள்ல இருந்து இன்னைய வரலையும் இளைஞரணி நகர அமைப்பாளராகவே இருந்துகிட்டு இருக்கேன். அதுவே சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு எதனால திமுக எதனால பிடிக்கும்? பல கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல, நீங்க திமுக இருக்கிறதுக்கான காரணம்னா என்ன சொல்றீங்க?
அது
எதனால?
எங்க குடும்பத்திலேயே உணர்வு பூர்வமா வந்த ஒரு விஷயம். அதை மாற்ற பாரம்பரியமா வந்தா மாற்ற முடியாது.
பாரம்பரியமா அப்பா தாத்தா.
ஆமா, அதனால
இன்னைக்கு இப்ப இளைஞரணி மாநாடு எப்படி நடந்துச்சு? எந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு? எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு அதாவது இது வந்து எங்களுக்கே ஒரு பிரமிப்பா இருக்கு. ரெண்டாவது எங்களுக்கு எங்க சின்னவர் சொன்னாரு, எங்களுக்கு எனக்கு வந்து பேச முடியல அப்படின்ட்டு. ஆனா எங்களுக்கு அதே மாதிரிதான் இருக்கு. பாக்குறதுக்கே அப்படியே அது எனக்கு முடியல.
பிரமிப்பா இருக்கு.
திருநெல்வேலி மாநாடு பார்த்திருக்கேன், அப்பெல்லாம் சின்ன பிள்ளை. ஆனா இப்ப என்னால முடியல. என்னடா அப்படி கண்ணில் தண்ணி வந்துடும் போல அப்படி இருக்கு. சான்ஸே இல்லை.
இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை பாத்திருக்கீங்க.
இது வரலையும் நான் பார்த்தது கிடையாது.
எந்த அளவுக்கு நீங்க கூட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? சுமார் உங்களோட கணிப்புல எத்தனை லட்சம் பேர்
சும்மா என்னோட ஒரு கணிப்புனா ஒரு 4 லட்சத்துக்கு மேலதான் இருப்பாங்களே ஒழிய அது கம்மியா இருக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு கூட்டம்
கண்டிப்பா நாங்க வரும்போது 3, 3:30 மணி வரலையுமே கூட்டம் வந்துகிட்டு தான் இருந்துச்சு.
இருக்கு.
அது பயங்கரமா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இன்னைக்கு நிறைய பேர் பேசுனாங்க திராவிட இயக்கத்தை பத்தி, திமுக பத்தி எல்லாம் பேசுனாங்க. உங்களுக்கு யாரோட பேச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? நீங்க யாரோட பேச்ச கேட்கணும் பார்க்கணும்னு வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் பேசினது எங்க நாடாளுமன்ற இது சட்டமன்ற உறுப்பினர் கொறடா பேசினாங்க, அருமையா பேசினாங்க. அது இல்லாம எல்லாரும் பேசுனாங்க. இவங்களுக்கு அவங்க சலிச்சவங்க செம்மையா இருந்துச்சுங்க. சரி, என்ஜாய் அருமையா இருந்துச்சுங்க சாப்பாடு, அதுல மாற்றமே இல்லை.
சாப்பாடெல்லாம் நீங்க எப்படி போட்டுருந்தாங்க?
அதாவது நாங்க இதுல டிவி எல்லாம் பார்த்தோம், ஒரு மாநாட்டுல என்னென்னமோ சாப்பாடுலாம் பண்ணியிருந்தாங்க. ஆனா எங்க மாநாட்டை பொறுத்தவரையிலையும் என்ன சொன்னாங்களோ செஞ்சாங்க. எங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டாங்க, இந்த டயத்துக்குலாம் நீங்க வரணும், இந்த நேரத்துக்கு நீங்க இருக்கணும், எங்க மாவட்டம்லாம் கரெக்டா தனியா தெரியணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்க மாவட்ட அமைப்பாளர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்க கோஆப்ரேட் பண்ணோம். அருமையா எங்க மாவட்டத்துல இருந்து 50 பஸ் எடுத்துட்டு வந்திருந்தோம்.
50 பஸ்.
50 பஸ் எங்க மாவட்ட செயலாளர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஓகே, நன்றி.
நாங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வந்திருக்கோம். இந்த ஜிஎஸ்டினால, இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஜிஎஸ்டினால எங்களோட நான் வந்து கைத்தறி நெசவாளர். அதாவது ஒரு பொருளுக்கு வந்து 2 ஜிஎஸ்டி கட்டுறோம், வாங்குறதுக்கும் ஜிஎஸ்டி, விற்கிறதுக்கும் ஜிஎஸ்டி. அதனால முதலாளி என்ன பண்றாங்க, தொழில் வந்து அவங்க வந்து 2 ஜிஎஸ்டி கட்டுறாங்க. ஓரா வாங்க, ஜரிகை வாங்கன்னு எல்லாத்துக்குமே வாங்குறதுக்கும் ஜிஎஸ்டி கட்டுறாங்க, விற்கிறதுக்கு. அதனால என்ன பண்றாங்க, தொழிலை கொடுக்க பால் மாறுறாங்க. அந்த ஜிஎஸ்டி ஒழியணும். அதுக்காக நான் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கேன் தளபதியாக. நான் வந்து அருமையான மாநாடு.
இந்த மாநாடு உங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நான் பார்த்தது என்னுடைய இதுல நான் 3வது மாநாடு பாக்குறேன். இளைஞர் அணியில இதான் முதல் மாநாடு பாக்குறேன். எனக்கு கலைஞர்னா ரொம்ப உயிர்.
அதுக்காக வந்தேன். கலைஞர் இல்லாத எங்க தளபதி நடத்துறாரு, அது எங்க சின்ன தளபதி நடத்துறதுனால பாக்கிறதுக்கு வந்தேன். குறிப்பா இந்த ஜிஎஸ்டிக்காக தான் அந்த கைத்தறி நெசவு காப்பாற்றணும். அது எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியா தலைவர் கலைஞர் 200 யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தாரு. இப்ப தளபதி அதை 300 ஆக்கி இருக்காரு. 2 மாசமா 300 யூனிட் 40. இந்த ஜிஎஸ்டில இருந்து மட்டும் எங்க கைத்தறி நெசவாளர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு முன்னெல்லாம் நாங்க மாசம் 4 சேலை நெய்வோம். இப்பெல்லாம் மாசத்துக்கே ஒரு சேலை இல்ல 1.5 சேலை தான் கொடுக்குறாங்க இன்கம். அதுக்கு முன்னே நாங்க 25,000 சம்பாதிப்போம். இப்போ 5,000 6,000க்கே ரொம்ப திண்டாட்டமா இருக்கிறோம். ஏன்னா பட்டு வாங்குறதுக்கும் ஜிஎஸ்டி கொடுக்குறோம், அந்த சேலையை உற்பத்தி பண்ணி விற்கிறதுக்கும் ஜிஎஸ்டி கொடுக்குறோம். அதனால முதலாளிங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க லாபத்தை குறைச்சிக்கணும்ட்டு தொழிலாளி மேல வந்து
உங்களுக்கு கலைஞர் அப்படின்னா ஏன் பிடிக்கும் உங்களுக்கு?
அது ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கும். எங்க அப்பா ஏழை கட்சிக்காரர், அது ஆமா, எங்க அப்பா ஏடிஎம்கே, பக்கா ஏடிஎம்கே.
நீங்க எப்படி அப்ப DMK?
எனக்கு கலைஞரை ரொம்ப பிடிக்கும். கலைஞர் இல்லைன்னா தமிழ்நாடுன்ற ஒரு சமூகமே இருந்திருக்காது. நாமெல்லாம் மனுஷனாவே இருந்திருக்க மாட்டோம். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் குடும்பத்துக்கு மேல பிடிக்கும்.
உங்க அப்பா ஏடிஎம்கே இருக்கும்போது உங்களை எதுவும் சொல்லுவாரா?
ஆமா, எங்க அப்பா ஏடிஎம்கே.
உங்களை எதுவும் சொல்லுவாரா?
அவர் எதுவுமே பேச மாட்டார், அவர் எதுவுமே பேச மாட்டார். அவருக்கு தெரியாது, அவர் ஏதோ எம்ஜிஆர் மேல இருக்கிற முகத்துல போயிட்டார். ஆனா நான் கலைஞரை வந்து சின்ன வயசுல இருந்தே பெரியாரை படிச்சிருக்கேன். என்னை வளர்த்தவங்க எல்லாம் அந்த மாதிரி பெரியாரை படிச்சிருக்கேன், அண்ணாவை படிச்சிருக்கேன். கலைஞரை ரொம்ப பிடிக்கும். என் பையனை எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குமோ அதை விட மிச்சமா கலைஞரை பிடிக்கும்.
ஓகே,
ஆமாங்க.
ஒரு எழுச்சி மிகு மாநாடு. மக்கள் வந்து மிக எழுச்சியோட வந்திருக்காங்க. அது இல்லாம பாரதிய ஜனதா வீழ்த்தணும், பாரதிய ஜனதா விடக்கூடாது அப்படின்னு 40 தொகுதியிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுறதுக்கு ஒரு தொடக்க புள்ளி தான் இந்த மாநாடு. இந்த மாநாடு நிறைவு வந்து ஒரு மக்கள் மத்தியில் எழுச்சி ஏற்படும். தமிழகம் முழுவதும் இருந்து தொண்டர்கள் எல்லாம் ஆர்ப்பரிச்சு வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் உணவு ஏற்பாடு எல்லாம் திருப்தியா இருந்துச்சு. மாநாடு முழு வெற்றி, 100% வெற்றி.
கண்டிப்பா.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் இதில் பங்கு பெற்ற அனைத்து மக்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.
உங்க பேரு ஊருன்னு?
என் பேர் முகமது முஸ்தபா, கெங்கவல்லி.
ஓகே, சொல்லுங்க, உங்க பேரு ஊர் எங்க இருந்து வரீங்க?
ரொம்ப நன்றி.
எனக்கு ஊர் வந்து காயல்பட்டினம். நான் வந்து ஒரு நகர்மன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தால நின்று ஜெயிச்ச ஒரு நகர்மன்ற உறுப்பினர். அப்புறம் எங்களுடைய மாவட்டம் வந்து தூத்துக்குடி மாவட்டம், தெற்கு மாவட்டம். எங்களுடைய மாவட்ட செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், மாண்புமிகும் கால்நடைத்துறை மீன்வளத்துறை பராமரிப்புத்துறை அமைச்சர், அவருடைய வழி ஏற்பாடுல நாங்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க.
கிட்டத்தட்ட
நீங்க எந்த வண்டியில வந்திருக்கீங்க? எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க ஊரு?
நாங்க கிட்டத்தட்ட ஒரு 3 பஸ்ஸுக்கும் 2 வேனு, அது அல்லாம கார்ல ஒரு 4 கார்ல வந்திருக்கோம் மொத்தம்.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு கூட்டம்? எந்த அளவுக்கு?
உண்மையிலே எப்படி சொல்றதுன்னா, கடந்த காலங்கள்ல எங்க அப்பா வந்து ஒரு திமுக காரரு. கிட்டத்தட்ட எப்படின்னா ஒண்ணு DMK சாமு அல்லது டீ கடை சாமுங்கிற மாதிரி ஒரு 40 வருஷத்துக்கு மேல கட்சியில இருந்தவங்க.
ஓகே,
எங்க அப்பா அப்பமெல்லாம் சொல்லுவாங்க, முதல் இளைஞரணி மாநாட்டுல எங்க அப்பா கலந்துருந்திருக்காங்க, மாண்புமிகும் இன்றைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதல் நடத்தும் போது. அதோட பெருமை என்னன்னா, இந்த இரண்டாவது மாநாட்டுல அவருடைய பிள்ளையா நான் இந்த இடத்துல கலந்துருக்கேன். எங்களுடைய இளைஞரணி தலைவர் மிக பிரம்மாண்டமான முறையிலையும் மிக சிறப்பான முறையிலையும் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கார்.
நன்றி நன்றி. நீங்க உங்க பேரு, நீங்க எங்க இருந்து
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருந்து வரேன். இந்த மாநாடு வந்து தேதியெல்லாம் மாற்றி வச்சிருந்தாங்க. எது ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோம் அந்த மாநாட்டுக்கு. ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோம் அந்த மாநாட்டுக்கு. நாங்கள் அந்த மாநில உரிமையை மீட்பதற்கு எங்கள் உதயநிதி ஸ்டாலினோட நாங்கள் கூட இருக்கோம். அந்த நீட்டு ஒழிப்புக்காக உதயநிதி ரொம்ப போராடிட்டு இருக்காரு. இந்த இளைஞர்கள் எல்லாமே அந்த நீட்டுக்காக போராடணும். இந்த மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாநாடு இப்படிலாம் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கரமான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்திருக்காங்க. இந்த இந்த மாநாட்டோட ஒலிப்பு வந்து டெல்லிக்கு கேட்கணும்னு கண்டிப்பா நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கநாதபுரம் கிராமம், ரங்கநாதபுரம் கிளை கழகம்.
உங்க பேருயா?
கந்தசாமி.
எத்தனை வருஷமா ஐயா திமுகவுல இருக்கீங்க?
நான் 1980ல இருந்து திமுகவில் இருக்கேன்.
ஐயா, தமிழ்நாட்டுல நிறைய கட்சிகள் இருக்கும்போது திமுகவுல நீங்க தொண்டரா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் திமுக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
தமிழன், தமிழன், அதனால பிடிக்கும்.
கலைஞர் அவர்கள்னா உங்களுக்கு டக்குன்னு நினைவுக்கு வர விஷயம் என்ன?
ஆமா,
எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அவரை பிடிக்கும் கலைஞரை?
அவருடைய தமிழ் நம்மளுக்கு அருமையா பிடிக்கும். அவருடைய கவிதைகள் ரொம்ப அமைதியாக பிடிக்கும் எங்களுக்கு. அதனால வெறுப்பு சறுப்புகளாம் அப்பாலப்பட்டு கலைஞர் தளபதி வாழ்க, கழகம் வாழ்க. வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி தமிழகம் இந்தியா முழுவதும் வெற்றி பெறும். தளபதி காட்டக்கூடிய தான் பிரதமர் ஆள முடியும். இது நன்றி.
இன்னைக்கு மாநாடு எப்படி இருந்துச்சு? இந்த அளவுக்கு கூட்டத்தை எதிர்பார்த்தீங்களா?
சிறப்பாக இருந்தது.
எவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
கூட்டம்லாம் நிறைய வந்திருக்கு. எல்லாம் பாதி பேர் என்ன ரோட்ல நிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு. சாப்பாடு, இந்த ஏற்பாடுகள்லாம் எப்படி இருந்துச்சு?
அருமையா இருக்கு சாப்பாடு. எந்த வேஸ்ட் எல்லாம் பூர்ண புத்தன சோறு அண்ணா திமுகவில் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் அந்த மாநாட்டுல இல்ல. சிறப்பா இருக்குது சாப்பாடு.
நன்றி நன்றி.
உதயநிதி ஸ்டாலினும் மு.க.ஸ்டாலினும் வரலாறு படைப்பாங்க தமிழனுக்காக.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
வேலூர் மத்திய மாவட்டம் வேலூர் மாநகர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் தலைமையில் அவரோட மாணிக்கிணங்க இந்த மாநாட்டுக்கு நாலு பேருந்துகள் வந்திருக்கிறோம். 1980ல தளபதி அவர்கள் இளைஞர் ஆரம்பிச்சு இந்த அளவுக்கும் ஒரு தொழிலும் குறையாமல் அவர் பிறகு எங்கள் சின்னவர் உதயநிதி அண்ணன் வழிநடத்திக் கொள்கிறார். இந்த மாநாடை நடத்தி கொள்கிறார். மிக சிறப்பாக நடத்தி கொள்கிறார். இந்த மாநாட்டை பார்த்து மத்திய கவர்மெண்ட் சந்தித்து போகிறது. இன்னும் வர காலங்களில் 3 மாத காலங்களில் வர தேர்தலில் 40க்கு வெற்றி பெற்று எங்கள் வேலூர் மாநகர அண்ணன் கார்த்திகேயன் அந்த எங்களது இருக்கிற 5 தொகுதியில் வேலூர் மாநகர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தலைமையில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் எங்கள் கழக வேட்பாளர் தளபதி யார் அறிவிக்கிறாரோ அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை சமர்ப்பிப்போம்.
கண்டிப்பா. இன்னைக்கு மாநாடு எந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சு? நல்ல கூட்டமா எப்படி?
நாங்க வர்றதுக்கே நாங்க வந்து இங்க வந்து சேலத்தை டச் பண்ணிட்டு இது உள்ள வரதுக்கு 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பெரிய கிரௌடு, பெரிய பெரிய போக்குவரத்து நெரிசல்.
4 மணி நேரம் இந்த உள்ள வரதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு வர வேண்டிய 4 மணி நேரத்துக்கு உள்ள வந்துடும். மிகப்பெரிய அருமையான கூட்டம். இந்த மாதிரி மாநாடு என்னோட வயசு 43 வயசு. நான் நல்ல மாநாடு போய்க்கிறேன் 2007. அது கூட மேல மிக சிறப்பாக உதய அண்ணன் பண்ணிக்கிறார் அருமையாக. அது எந்த ஒரு எல்லலும் குறையில்லை. அவர் எடுத்த ஒரு செங்கலால இன்னைக்கு மத்திய கவர்மெண்ட்டே சந்தித்து போய்க்குது. மோடி வந்து உதயண்ண பேர் கேட்டாலே இன்னைக்கு ரொம்ப வந்து ஆடி இருக்கிறார். மோடி அமித்ஷா ஆடி போகிறார்.
உதயநிதி அவர்களை கண்டு பாஜகவும் மோடி பயப்படுறாங்க.
கண்டிப்பா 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 போய் வர்றாங்க. இன்னைக்கு மக்களே பேசிக்கிறாங்க உதயண்ண பார்த்து. மிகப்பெரிய ஒரு உழைப்பு. எப்படி தலைவர் உழைச்சாரோ அவர் அதோட உழைப்பு மிக சரியாக உழைச்சி கண்டுபிடிக்கிறார். மிகப்பெரிய 40-40 வெற்றி கண்டிப்பாக பெறுவோம். அடுத்தது இந்தியாவிலே இந்தியா கூட்டணியே மிகப்பெரிய வெற்றி பெற்று சென்ட்ரலில் ஆட்சி அமைப்போம். தலைவர் யார் கை காட்டாரோ அவரோட பிரதமர் கண்டிப்பாக. அது எந்த ஒரு மாற்றமே இல்லை கண்டிப்பாக. நன்றி.
கருணாநிதி அவர்கள், இப்ப கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லாததை எப்படி பாக்குறீங்க? அவர் இருந்திருந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் அதாவது என் பேரு வந்து தலைவர் பேர் தான் கருணாநிதி தலைவர் தான்.
கருணாநிதி.
அவர் இருந்திருந்தாருனாக்கா இன்னைக்கு வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி இந்த கழகம் வெற்றி பெற்றிருக்கும். அதோட அதுக்கு மேலே எங்க தலைவர் தளபதி தளபதி பண்ணுகிறார், உழைச்சுக்கிறா. அவர் உழைப்புக்கு ஈடே இல்லை. தலைவர் எப்படி உழைச்சாரோ அண்ணா அடுத்தது, அதுக்கு அடுத்தது அந்த என்னோட பேர் முதலமைச்சர் உழைச்சார், அதுக்கப்புறம் இவர் உழைச்சுக்கிறார். இவரோட வழியில நாங்க பின்பற்றுவோம். நாங்க இருக்கிற ஒவ்வொரு மாவட்ட இளைஞர்களையும் அவரோட வழியில பின்பற்று செல்வோம் கண்டிப்பாக.
இந்த இளைஞரணி மாநாடு முன்னாள் முதல்வர் எதிர்கட்சி தலைவருடைய ஊர்ல, எடப்பாடி பழனிசாமி ஊர்ல சேலம் மாவட்டத்தில் நடக்குது. இந்த கூட்டத்தை கண்டு அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் அஞ்சும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த அதுல எந்த துளி அவங்க போட்டா மாநாடு மதுரையில ஐயோ அங்க போய் நாங்க புளிச்ச ஒரு போடல. இன்னைக்கு ஒவ்வொரு தொண்டருக்கும் ஒவ்வொரு biryani, chicken mutton biryani, chicken பொரியல், பிரெட் அல்வா, ஒவ்வொரு இளைஞரும் வந்து சாப்பிட்டு போனாங்க.
என்னென்ன சாப்பாடு என்ன இன்னைக்கு? mutton biryani.
அவங்க பேர் நம்ம கீழே கொட்டலை. ஒவ்வொரு இளைஞரும் சாப்பிட்டு கையில் எடுத்து போனாங்க. அம்மா நாங்க வந்து கீழே கொட்டப்போம். அவங்க மேல புளிச்சோறு போடல. நீங்க வந்து போய் பாருங்க, இங்க பாருங்க, ஒவ்வொரு டேபிள் பாருங்க. அந்த மாதிரி அருமையா பண்ணிடுறாரு. எங்க அண்ணன் பண்ணிடுறாரு, நேரம் என்ன பக்கா பண்ணிடுறாரு. உண்மையிலே அருமை.
நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
சொல்லுங்க ஐயா.
இந்த மாநாட்டை பத்தி சொல்ல ஒரே வார்த்தையில நான் சொல்லிடுறேன். நான் இனிமேல் பட்டு திமுக காரன் கூட இந்த மாதிரி ஒரு மாநாட்டை நடத்த முடியாது. அது கலைஞரனுடைய வழி வந்தவங்க. அண்ணாவை பார்த்து கலைஞர் வந்தாரு, அண்ணா வந்து பெரியாரை பார்த்து வந்தது. இந்த திராவிட இயக்கத்தை வந்து இனிமேல் பட்டு தமிழ்நாட்டிலிருந்து யாருமே அழிக்க முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப ஐயா கலைஞர் இல்லாம இருக்கிறது உங்களுக்கு எப்படியா இருக்கு?
கலைஞர் இல்லாத இருக்கிறது எப்பயுமே அது வருத்தம் தான். கலைஞர் இல்லாத ஒரு தமிழ்நாடு தமிழ்நாடு இல்லைன்ட்டு கூட சொல்லலாம். ஆனா அதுக்கெல்லாம் ஒரு சிகரம் வச்ச மாதிரி இன்னைக்கு வந்து தளபதி வந்திருக்காரு, அதுல கொஞ்சம் மகிழ்ச்சி. அதை விட அடுத்த தலைமுறைக்கு மிக வழி காட்டுறாங்க பாரு, அது பெரிய மகிழ்ச்சி.
இப்ப உதயநிதி அவர்களை பாக்குறது எப்படி இருக்கு உங்களுக்கு? அவரை
அவரை பாக்குறப்போ எதிர்கால அவர் தான் நமக்கு வழி காட்டணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி நன்றி. ரெடியா?
நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் கஞ்சனூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் சார்.
விக்கிரவாண்டி சார்பாக வந்திருக்கோம்.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு இளைஞர் மாநாடு?
இந்த மாநாடு நெல்லையில நான் போயிருக்கேன். நெல்லை மாநாடு 2007ல, அதை விட இது சிறப்பா இருக்கு சார்.
இன்னைக்கு எந்த அளவுக்கு நீங்க கூட்டத்தை எதிர்பார்த்து வந்தீங்க, அதை தாண்டி இருந்துச்சுதா எப்படி?
கூட்டம் அந்த நெல்லை மாநாட்டை விட இது டபுள் மடங்கு அதிகம் சார். ரொம்ப கூட்டம் அதிகமா இருந்தது, நல்லா இருந்தது.
இல்ல கூட்டம் அதிகமா இருந்தாலே நிறைய குளறுபடிகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், சாப்பாட்டுல பிரச்சனை இருக்கும், இல்ல வேற ஏதாவது.
எந்த எந்த
எப்படி இந்த தடவை எந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க?
இந்த அளவு ஃபர்ஸ்ட் விட சூப்பரா இருந்தது சார். எல்லாமே நல்லா சமையல் இருந்து எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க சார். எல்லா சாப்பாடுக்கு நல்லா எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெல்லை மாநாட்டை விட சூப்பரா இருந்தது.
நீங்க விழுப்புரத்துல இருந்து எது மூலமா வந்தீங்க? பஸ்ஸா இல்ல வேணா?
Bus sir, பஸ்.
பஸ்ல வந்து.
ஆமா,
நீங்க எத்தனை பேர் விழுப்புரத்துல இருந்து உங்க கூட வந்தவங்க?
விழுப்புரத்துல இருந்து நாங்க வந்த பஸ்ல வந்து ஒரு 150 பேர் வந்திருக்கோம் சார்.
150 பேர் வந்து. இன்னைக்கு நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? எல்லாருக்கும் என்ன போட்டாங்க?
இன்னைக்கு வந்து நாங்க பிரியாணி தான் சாப்பிட்டோம் சார்.
மட்டன் பிரியாணி எப்படி இருந்துச்சு?
மட்டன் பிரியாணி தான். நல்லா அருமையா இருந்துச்சு சார். எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருந்தது.
ஓகே
தெற்கு மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில கஞ்சனூர்ல இருந்து வந்திருக்கோம் சார் நாங்க, காணை ஒன்றியம்.
ஓகே. இப்ப கலைஞர் அவர்களுக்கு பிறகு இவர் ஸ்டாலின் அவர்களை பாக்குறீங்க, அவருக்கு பிறகு உதயநிதி அவர்கள் இப்போ அடுத்து முதல்வராக போறாருன்னு சொல்றாங்க. எப்படி இதெல்லாம் பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நல்லா சூப்பரா பண்றாரு சார்.
உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
கலைஞரை நினைவூட்டுற மாதிரி அவர்.
நல்லா இருக்கு சார்.
நன்றி.
நல்லா இருக்கு. நன்றி சார்.
மாநாடு நல்லா சிறப்பா அமைஞ்சதுங்க. உதயநிதி எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து எல்லாம் நல்லது செய்வார்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? உங்க பேரு?
நாங்க பர்கூர் தொகுதி, ராமநாதன் என்னுடைய பேருக்கு.
ராமநாதன். இன்னைக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு?
கூட்டம் நேரம் ஒரு 5 லட்சம் பேருக்கு மேல இருக்கும். நல்லா அருமையான கூட்டம், நல்லா அருமையா நடத்துனாங்க, நல்லா அருமையான சாப்பாடு போட்டாங்க, நல்லா நல்லா சிறப்பா நடத்துனாங்க.
நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
நாங்க பிரியாணி தான் சாப்பிட்டோம்.
நாங்க பிரியாணி சாப்பிட்டோம், சிறப்பா கவனிச்சாங்க. ஆனா எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த கூட்டம் நிரம்புன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆனா சிறப்பான கவனிப்பு, சிறப்பான அமைப்பு, சிறப்பான வரவேற்பு. இதை பார்த்தா திரும்ப இன்னொரு மாநாடு நடத்துவாங்களான்னு எதிர்பார்த்து இருக்கிறோம் நாங்கெல்லாம்.
கண்டிப்பா.
ஆமா,
நீங்க திமுகவுல பல்வேறு மாநாடுகளை, பேரணிகளை இதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
எல்லா பேரணியும் பார்த்திருக்கிறோம்,
இந்த இளைஞரணி மாநாடு எப்படி இருக்கு? இதனுடைய சிறப்பா என்ன நினைக்கிறீங்க?
பல பல பேரணியை பார்த்திருக்கோம், பல மாநாட்டை பார்த்திருக்கோம். ஆனா அதை விட இது வந்து ஒரு படி மேல எங்களுக்கு எல்லாம் சிறப்பா செஞ்சு கொடுத்து எங்களை வழிநடத்தி போறாருன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உதயநிதி அவர்களை இப்ப நீங்க பார்க்கும்போது அவருடைய அமைச்சரா இருக்காரு, அடுத்து துணை முதல்வர், முதல்வராக போறது எப்படி பாக்குறீங்க?
வந்து கண்டிப்பா வரவேற்போங்க, கண்டிப்பா வரவேற்போம். எங்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையா இருப்பாருங்க.
இன்னைக்கு இந்த சேலத்துல நடக்கக்கூடிய இந்த இளைஞரணி மாநாடு உங்களுக்கு எந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கு?
கண்டிப்பா நல்லா உற்சாகம்
மேலும் மேலும் எம்பி பாத்தி எம்பியில வந்து மேலும் 40 வென்றெடுக்கின்ற ஒரு ஆவல இன்னிலிருந்து எங்க மனசுல ஊறி போச்சு.
ஓகே.
ஆமா ஆமா.
நீங்க எப்பயும் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது அவர் எப்பயுமே பேசும்போது என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளை பேசுவாரு.
அது
அவரை எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க? எந்த?
இல்ல இல்ல இல்ல, நாங்க அவருடைய ஒவ்வொரு மீட்டிங்கும் நாங்க பார்த்தோங்க. அந்த மீட்டிங்ல இருந்து அடுத்தது தளபதியாரை பார்த்தோம். தளபதியார்ல இருந்து இப்ப இளைய தளபதியாரை பார்க்கும்போது எங்களுக்கு அந்த வாழையடி வாழையா அதனுடைய பேச்சு, அதனுடைய அரவணைப்பு எங்களை அப்படியே தொட்டு கூட இழுத்துடும் போது எங்களை.
ஓகே ஓகே,
ஆமா ஆமா. அதனால வந்து இங்க இல்ல, நீங்க கன்னியாகுமரியில மீட்டிங் போட்டா கூட நாங்க கிருஷ்ணகிரில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்.
தயாராக இருக்கும்.
நன்றி நன்றி.
ஆமா, இந்த மாதிரி மீட்டிங் இன்னும் எதிர்பார்த்துன்னு இருக்கோம் நாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு உற்சாகமா இருக்குது.
நீங்களும் பர்கூர் தொகுதி?
பர்கூர் தொகுதி.
பர்கூர் தொகுதி, பர்கூர் தொகுதி.
ஓகே ஓகே, நன்றி.
ஆமா.
வேற பேசுறீங்களா?
எங்க எம்எல்ஏவும் நல்லா சிறப்பா செஞ்சாருங்க. மாவட்ட செயலாளர் எம்எல்ஏவும் எங்களுக்கு எல்லாம் நல்லா சிறப்பா செஞ்சாங்க.
நீங்க திருச்சி பேருங்கய்யா?
ராஜேந்திரன், புளிபுரம் ஒன்றிய நாகநல்லூருங்க.
ஓகே.
மாநாடு எல்லா மாநாடும் கலந்துருக்கிறேன். இது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. அடுத்த அப்படி நான் பாராளுமன்றத்தில் 40க்கும் 40 கண்டிப்பாக உதயநிதி அவருடைய இதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க.
நீங்க எத்தனை வருஷமா திமுகவுல இருக்கீங்க? எத்தனை மாநாடுகள் இது வரைக்கும் நீங்க பாத்துருக்கீங்க?
நான் எல்லா மாநாடும் அண்ணா இருந்து இருக்கிறேங்க, இருக்கிறேன்.
அண்ணா காலத்துல இருந்தே இருக்கீங்க.
தப்பு கிளைக்கழக பிரதிநிதியாக தொடர்ந்து 25 வருஷம் இருந்தேனுங்க. இன்னைய வரைக்கும் இப்போதான் பொறுப்புள்ள கட்சி இதாரு நானாக ஒதுங்கிக்கிட்டேன்.
ஓகே.
ரொம்ப கட்சியில எல்லா
நீங்க அண்ணா, கலைஞர் இவரெல்லாம் பாத்திருக்கீங்க. இப்போ வந்து உதயநிதி அவர்களுடைய வருகை, அவர் இளைஞரணி செயலாளரா இருக்காரு, இப்ப அமைச்சரா இருக்காரு, அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலைஞர் அவரை ரொம்ப இது பண்றோம். அதுக்கு அவருடைய அவரு ஸ்டாலின் அவரோட ஒரு பெரியா இருந்தாரு. இவங்களை மிஞ்சி இவர் வந்துடுவார், ஸ்டாலின் செய்வாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நல்லா ஆர்வம்,
இப்போ இந்த காட்சியை பாக்குறது கலைஞர் இல்லாதது உங்களுக்கு வருத்தமா இருக்கு?
ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அவர் பேச்சுக்குன்னே நான் போகணுங்க, எங்க இருந்தாலும் போவேன். அவ்வளவு ஒரு கலைஞர்.
அவர் கலைஞர் அவர்கள் பேசும்போது உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்களேன், இல்ல அவருடைய ஸ்பீச்.
அந்த உடன்பிறப்பேங்கிற அந்த ஒரு வாரத்துக்கே நான் ரொம்ப அடிமையாயிருவேன்.
ஓகே ஓகே.
அதுதான்
இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு, அதோட தாண்டி இருந்துச்சுதா?
நல்ல நல்ல கூட்டங்க, நல்ல கவனிப்பு, நல்ல அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்ல சூப்பரா இருந்துச்சு.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சாப்பாடுலாம் பரவாயில்ல, நான் சைவம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
நீங்க சைவம் சாப்பிட்டீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி. நாம திமுகவினுடைய இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாடு நடந்துகிட்டு இருக்க இடத்துலதான் இருக்கோம். அங்க கலந்துகிட்ட திமுகவினுடைய தொண்டர்கள்ட்ட எப்படி இந்த மாநாடு நடந்துச்சு அப்படின்ற கருத்துக்களை கேட்டோம். அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப உற்சாகமான பதில தான் அவங்க எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு வந்து அவங்க கூட்டத்தை எதிர்பார்க்கல அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே போல மதிய உணவும் காலை உணவும் சிறப்பா இருந்தது அப்படின்ற விஷயத்தையும் பகிர்ந்துகிட்டாங்க. அதே போல ஏன் திமுகவை பிடிக்குது, எதனால கலைஞர் கருணாநிதி அவர்களை அவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்ற பல்வேறு விஷயங்களையும் பகிர்ந்துகிட்டாங்க. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News தமிழுடன் இணைந்தீர்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.